தேவனுடைய நாம் மட்டும் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஓய்வு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி சாபத். இன்று நம்முடைய தியான பகுதிக்கு போவதற்கு முன்பதாக ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி என்றால், நாம் எப்போதாவது மனிதர்களை நம்பினது உண்டா? நம்முடைய தேவைகளுக்காக மனிதர்களை நாம் நம்பியிருக்கிறோமா?
ஆமா, மனுஷர்களை நம்ம நம்புறோம்.
ஆம், நம்ம வந்து நாம் சில நேரங்கள மனுஷங்களை நம்புறோம். என்னுடைய தலைப்பாக, இன்றைய தியானத்தின் தலைப்பாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்றால், மனிதனை விட தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் ட்ரஸ்ட் காட் தன் மேன். மனிதன் மதி மனிதனை விட தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். எடுத்தவர்கள் வாசியுங்கள். சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டாவது வசனம். சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டு. Psalms chapter one eighteen verse eight. சரி, நானே வாசிக்கிறேன்.
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பெரு மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலில் பிரியமாய் பற்றுதலாய் இருப்பதே நலம்.
மனுஷனை மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் யார் மேல? கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். சரி, ஒரு ஜெபம் செய்வோம். நேற்றும் என்றும் மாறுதல் ஆண்டவர் கர்த்தாவே, ஆண்டவர் இப்போதும் இந்த நேரத்திலும் அதனாலும் வேலை செய்து இந்த ஏழாம் நாள் ஓய்வு நாளின் நிறைவு நேரத்திலும் வந்திருக்கிறோம் ஆண்டவர். இந்த நிறைவு நேரத்திலும் உங்களுடைய சத்தியத்தை தாருங்கள் ஆண்டவரே. பேசப்போகிற உமது மகனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, அவங்களுக்கு நீங்க சொல்லித்தாங்க. இயேசுவின் ஜெபித்தா நல்ல கர்த்தாவே, ஆமென். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிப்போமா? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். சரி, இப்ப நாம் ஏன் நம்ம வந்து மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் நம்ம வந்து நம்பணும் பார்க்கறதுக்கு ஒரு வசனத்தை பார்ப்போம். எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் வசனம் ஐந்து. எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் வசனம் ஐந்து. நானே வாசிக்கிறேன். மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சத்தை தன் புய பலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிய இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் இங்கே நாம் அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது நாம்
பிரதர், நீங்க அன்மியூட் பண்ணு.
கேக்குதா?
ஆ, கேக்குதுங்க.
கேக்குதா?
கேக்கு.
பார்க்கும்போது கேக்குதா? நம்ம வந்து மனுஷன் மேல் நம்ம வந்து நம்பிக்கை வைத்து அவனு நம்ம மனுஷன் மேல நம்ம வந்து நம்பிக்கை வைக்கிறதுனால நம்ம அவன் வந்து தன் புயல் பலனை ஏற்றுக்கொள்கிறான். அப்ப நம்ம வந்து கட்டுரை நம்ம நம்மளுடைய தேவனை, நம்மளுடைய காடை வந்து விட்டு விலகுற இருதயம் உள்ள மனுஷனா நம்ம இருக்கும்போது நமக்கு சாபம், கர்சஸ் தான் வந்து வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். சரி, அப்படி என்றால் எப்படி நம்ம வந்து தேவனை விட நம்ம மனிதனை விட தேவனை மேல் நம்பிக்கை வைக்கணும்? அதுக்காக ஒரு மூன்று ஒரு மூணு த்ரீ பாயிண்ட்ஸ் மெயின் பாயிண்ட்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் முதல் பாயிண்டாக என்னன்னா, தேவன் மாறாதவர், ஆனால் மனிதன் மாறுகிறான். God cannot change, but man is changing. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஏ எபிரேயர் Hebrews chapter thirteen verse eight என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். வசனத்தை நாம் பார்த்தோம்னா மல்கியாவின் புஸ்தகம் Malachi chapter three verse six இந்த இந்த வசனம் என்ன சொல்றதுன்னா, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் இஸ் யாக்கோபின் யாக்கோபின் புத்திரரே நீங்கள் நிர்மூலம் ஆகுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்க முடியுது, அந்த வசனத்தை பார்க்க முடியுது. சரி, ஒரு பைபிள்ல இருந்து ஒரு கதையை நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பைபிள்ல ஆபிரகாம் வந்து இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். தேவன் வந்து ஒரு ப்ராமிஸ் வந்து ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு. நம்ம ஆதியாகமம் பன்னெண்டு பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்று இரண்டு நம்ம பார்க்கும்போது தேவன் வந்து ஆபிரகாமை வந்து கால் பண்றாரு, கூப்பிடுறாரு. இந்த இந்த மாதிரி உன்னுடைய இடத்தை விட்டு நீ போனா உனக்கு வந்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று தேவன் வந்து இங்க ஒரு ப்ராமிஸ் வைக்கிறாரு. ஆனா அந்த ப்ராமிஸுக்கு வந்து அவருக்கு என்ன தேவைன்னா, அவருக்கு வந்து குழந்தை இல்லை. இருந்தாலும் தேவன் வந்து அவரை மறவாதவராய் இருந்தார் பார்க்கும்போது. சரி, அவரும் மறக்கவில்லை, ஆபிரகாமும் ஃபர்ஸ்ட் மறக்காம இருந்தார். ஆனா மறுபடியும் தேவன் வந்து மீண்டுமாக ஒரு மறுபடியும் ஒரு ப்ராமிஸ் தராரு. அதை வந்து நம்ம எதுல பார்க்கலாம்னா ஆதியாகமம் ஜெனிசிஸ் சாப்டர் பிப்டீன் வெர்ஸ் ஃபைவ்ல நம்ம பார்க்கலாம். அதுல பார்த்தோம்னா அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு. அப்ப இங்க நாம பார்க்கும்போது காட் வந்து ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்றாருன்னா, ஸ்டார்ஸ பாக்குற நீ மேல ஸ்டார்ஸ உன்னால எண்ண முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு உன்னுடைய உன்னுடைய ஜெனரேஷன், உன்னுடைய உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய ஜெனரேஷன் அந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் நம்பிட்டு இருந்த ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, திடீர்னு அவருடைய தேவனுடைய வாக்குத்தத்துல, தேவன் காட்ஸோடைய ப்ராமிஸ்ல அவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டு, அவருக்கு ஒரு டவுட்ஃபுல்லா ஒரு மைண்ட்ல வந்து ஆரம்பிச்சுட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அவருடைய மனைவி பேச்சை அவர் வந்து கேட்டுட்டாரு. இது வரைக்கும் அவருக்கு மாறாதவர் திடீர்னு அவருடைய மனைவி பேச்சை கேட்டு மாறுறதை நம்ம பார்க்கலாம். Genesis chapter sixteen verse one and டூல நம்ம பார்த்தோம்னா, அவருடைய வேலைக்கார பெண்களில் ஒருத்தர் ஒருத்தவங்களை வந்து அவர் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். இதை குறித்து ஈஜ்வைட் வந்து அவங்க புக்ல பேட்ரியாட்ஸ் அண்ட் ப்ராஃபட்ஸ் அந்த புக்ல வந்து பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குமாரனை, அதாவது ஒரு சன்ன, ஒரு குமாரனை குறித்த அந்த வாக்குத்தத்தை வந்து ஆபிரகாம் வந்து ஃபர்ஸ்ட் ஏப்ரகாம் கேட்கும் கேட்காம அதை ஏற்றுக்கொண்டாங்க. அவர் கேள்வி கேட்கவே இல்லையா. அந்த இடத்த விட்டு போகணும்னு சொன்னோன்னே எந்த ஒரு கொஸ்டின் பண்ணாம தேவனை நம்பி முழு மனதோட நம்பி வெளியில போனாராம். ஆனா கடைசி சில நேரத்துல அவருக்கு வந்து தேவனை வந்து அவர் சோதித்தாருன்னு இங்க பார்க்க முடியுது. அந்த புக்ல நான் வந்து எழுதிட்டாங்க, தேவன் வந்து அவருடைய வல்லமை அங்க சோதித்தாரு. சோதனை பண்ணும் போது அவருடைய விசுவாசம், அவருடைய ட்ரஸ்ட் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு அவர் வந்து அந்த சோதனையில அந்த ஒரு அந்த டெஸ்ட்ல அவர் வந்து அவர் வந்து பின் தொங்குவாரு. அவர் வந்து தோக்கப்படிக்க தோல்வி அடைந்தாரு. சோ அந்த தோல்வி அடைந்த காரணமாக என்ன பண்றாருன்னா, ரெண்டாவது மனைவியை வந்து ஆபிரகாம் வந்து ஆஹ் மேரேஜ் பண்ணி அதை வந்து அவர் வந்து அது ஒரு சின்னாவே அவர் வந்து நினைக்கல. ஸோ இதை வந்து நம்ம வந்து என்ன பார்க்கணும்னா, நாமும் ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக, நீங்களும் நானும் ஏதாச்சும் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்டான விஷயம் நம்ம லைஃப்ல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் என்னைக்கு நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்ப வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அப்ப வெயிட் பண்ணும்போது நம்ம வந்து முழு மனதோட தேவன் மேல நம்பிக்கை வச்சு இருந்திருப்போம். ஆனா சில சமயம் நம்முடைய விசுவாசம் இதே மாதிரி ஆபிரகாம் மாதிரியே நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுறதுனால நம்ம அந்த சோதனையில வந்து ஆபிரகாம் மாதிரி நம்ம வந்து பேச்சுக்கு மனிதர்கள் பேச்சை நம்ம கேட்கும் போது என்ன ஆயிடும், தேவனை நம்முடைய காடை வந்து டவுட்ஃபுல்லா பாக்குற மாதிரி ஆயிடும். சரி, ரெண்டாவதாக பார்த்தோம்னா, மனிதன் பொய் பேசுகிறான், ஆனால் தேவன் பொய் பேசுவதல்ல. God not telling lies but man telling lies.
எடுத்தவங்க வாசிங்க Numbers chapter twenty three verse nineteen. எண்ணாகமம் வசனம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் பத்தொன்பது. Twenty three nineteen.
Twenty three nineteen.
Ah twenty three nineteen.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
அப்ப இந்த வசனத்துல இந்த இந்த வேர்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கிறோம், தேவன் வந்து காட் பொய் சொல்ல யாரும் இல்ல, அவர் வந்து ஒரு ஹியூமன் பீயிங் அல்ல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து மனம் மாற மாட்டாரு. இன்னொன்னு ஒன் மோர் அவர் சொன்னதை வந்து கரெக்ட் கரெக்டான நேரத்துல கண்டிப்பா செய்வாருன்னு பார்க்கிறோம். இதே புத்தகத்துல நம்ம தேர்ட்டீன்த் சாப்டர் அதுல ஃபுல்லா நம்ம படிச்சு பார்த்தோம்னா அதுல வந்து ஒவ்வொரு கோத்திரமும், அதாவது ஒவ்வொரு பன்னெண்டு அந்த ட்ரைப்ஸ்ல வந்து ஒவ்வொரு ஆளும் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஸ்பையா போயிருப்பாங்க. எங்க லேண்ட் ஆஃப் கேனனுக்கு வந்து ஸ்பையா போயிருப்பாங்க. எத்தனை நாள்? நாற்பது நாள் மொத்தம் போயிருப்பாங்க. ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு அவங்க வரும்போது டுவெல் பேர் பன்னெண்டு பேர்ல பத்து பேர் வந்து அதிகமா இருந்ததுனால அவங்க பேச்ச கேட்டாங்க. ஆண்டவர் வந்து அவங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காரு, ஆனா அதை எல்லாத்தையும் அவங்க மறந்துட்டு தேவன் பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு வந்தவங்க அந்த பத்து பேர் பேச்சை கேட்டுட்டு ரெண்டு பேர் பேச்சையும் கேட்கல, ஆஹ் தேவனுடைய பேச்சை கூட அவங்க கேட்கல. இது குறித்தும் ஈஜுவேட் அவங்க வந்து என்ன எழுதுறாங்கன்னா, அது அந்த ப்ராஃபட் பேட்ரியார்க்ஸ் அண்ட் ப்ராஃபட் அந்த புக்ல பேஜ் நம்பர் த்ரீ எயிட்டி எயிட்ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல என்ன எழுதுறாங்கன்னா, அந்த அந்த இடத்துல இருக்கும்போது சேட்டன் அவங்களுடைய இதயத்தை அவங்களுடைய ஹார்ட்டை ஃபுல்லாவே வந்து பேட் ஸ்பிரிட்டா இருந்துச்சு. அதுல இந்த இதுல வந்து வாசிக்க முடியுது. அப்ப அந்த நேரத்துல இருக்கும்போது அவங்க பழைய காரியங்கள் தேவன் வந்து அவங்கள வந்து எப்படி எகிப்து தேசத்துல இருந்த அந்த ஈஜிப்ட் அந்த லேண்ட் ஆஃப் ஈஜிப்ட்ல இருந்து எப்படி கொண்டு வந்தாங்க, அந்த பத்து வாதைகள்லயும் அவங்கள வந்து காப்பாத்துன எல்லாத்தையும் வந்து அவங்க மறந்துட்டு பிறகு அதுக்கு மேலையும் ரெட் சி, அந்த ரெட் சீலையும் அந்த கிங் ஃபேரோல இருந்து அவங்க காப்பாத்தின எல்லாத்தையும் மறந்துட்டு தேவன் வந்து நம்மளை வந்து எதுவும் பண்ண மாட்டாரு, நம்மளுக்கு வந்து எந்த உதவியும் செய்ய மாட்டாரு, நம்மள அவர் வந்து பொய் சொல்றாருன்னு நினைச்சாங்க. ஆனா நம்மளுக்கு தெரியும், பைபிள் வாசிக்க நம்மள எல்லாத்துக்கும் தெரியும், கடைசியில யாரு வந்து அவரை நம்பினார்களோ ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த லேண்ட் ஆஃப் கேனனுக்கு உள்ள போனாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். கடைசியாக அந் பார்த்தோம்னா தேவன் தம்முடைய வாக்குறுதியை மறவார், ஆனால் மனிதன் மறக்கிறான். God not forgetting his promises but man forgetting.
ஒரு பல நூறு பல ஓவர் சென்ச்சுரிக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே வந்து யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க? கிரைஸ்டுடைய வருகைக்காக, கிரைஸ்டுடைய ஃபர்ஸ்ட் பார்ன்காக அவருடைய ஃபர்ஸ்ட் பார்ன்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை நம்ம வந்து எதுல வாசிக்கலாம்? ஏசாயா சாப்டர் நைன் வர்ஸ் சிக்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். அவருடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸியா வந்து நம்ம அதுல பார்க்கலாம். ஆஹ் இத மாதிரி சமாதானத்தின் பிரபு, இந்த மாதிரி பீஸ் ஆஃப் சன், எல்லாரும் இவர் வருவாரு, இந்த டைம்ல வருவாருன்னு பார்க்கலாம். அப்புறம் மறுபடியும் வந்து மக்கள் சில நேரத்துல மறக்கும் போது அவங்களுடைய ப்ராஃபட் மூலமா தேவன் வந்து ஞாபகப்படுத்திட்டே இருந்தாரு. ஒரு வசனத்துக்கு கூட நம்ம வாசிக்கலாம். ஆஹ் Micah chapter my Micah book Micah chapter five verse two வாசிங்க. மீகாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் வசனம் ரெண்டு.
வசனம் ரெண்டா?
ஆஹ் ஆமா.
எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
இப்ப இந்த வேர்ஸ்ல இருந்து பார்க்கும்போது எப்பிராத்தா அப்படிங்கிற இடத்துல பெத்தலகேம் வந்து ஒரு சின்ன மேப்ல பார்த்தோம்னா ஒரு சின்ன புள்ளி மாதிரி பாயிண்ட் மாதிரி தான் அந்த இடம் இருந்துச்சாம். அப்ப அந்த இடத்தை கூட ஆண்டவர் வந்து பெரிய இடமா பாத்துக்காரு. நம்முடைய வாழ்க்கையிலும் வந்து நம்ம வந்து நினைப்போம், ஆண்டவர் நம்மளை வந்து பாப்பாரா, நம்ம எவ்வளவு நம்ம வந்து ஆஹ் மதிக்கப்படாதவர்களையும் உம் மத்தவங்களால மதிக்கப்படாத மாதிரி இருக்கும் போது ஆண்டவர் வந்து ஆண்டவருடைய கண்களுக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், பெருசா இருக்கிறத நம்ம இந்த வசனத்திலிருந்து பார்க்கிறோம். சரி, இந்த அப்படி ஆண்டவர் வந்து அவருடைய சன் வர்றதை வந்து இந்த ப்ராமிஸ வந்து மக்கள் மறக்கறதுனால ஒவ்வொரு டைமும் வந்து அவருடைய ப்ராஃபட்ஸ் அச்சீவ் பண்றாரு. யார் மூலமா அவர் வந்து அச்சீவ் பண்ணாருன்னா பேன் ஆஃப் ஜான் த பேப்டிஸ்டுடைய பான் மூலமா வந்து அவர் வந்து அச்சீவ் பண்றாரு. Luke chapter Luke chapter one verse இருந்து வாசிக்கிறேன். அவன் இஸ்ரவேலின் சந்ததியாரில் அநேகரை அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திருப்புவான். பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்துக்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய நியாய ஞானத்துக்கும் திருப்பி உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான் என்றார். இப்ப இதுல இருந்து பார்க்கும்போது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல வந்து எலியா நம்மளுக்கு தெரியும். நியூ டெஸ்ட்மெண்ட்ல எப்படி எலியான்னு பார்க்கும்போது நியூ டெஸ்ட்மெண்டுடைய எலியா யாரு? ஜான் த பேப்டிஸ்ட்னு பார்க்கிறோம். அப்ப அவருடைய பான் மூலமா அவருடைய பான் வந்து ஆஹ் ஒரு ப்ராஃபஸி தேவன் வந்து அவன் இயேசு கிறிஸ்துடைய ப்ராஃபஸியும் இங்க வந்து சொல்றாரு. அவன் யார்? ஜான் த பேப்டிஸ்ட் எப்படி அவர்கள் தேவனாய கர்த்தரிடத்துக்கு திருப்புவாங்க. யாரு? John the Baptist Israel Israel children of Israel வந்து யார் இடத்துக்கு திருப்புவார்? தேவனிடத்திற்கு. இயேசு கிறிஸ்து வருகைக்காக அவன் வந்து இவன்களின் வாஞ்சையில வந்து ஈஜுவேட் வந்து என்ன இருக்காங்கன்னா page number forty four paragraph ஒன்ல என்ன இருக்காங்கன்னா, பரிசுத்தமிக்க சத்தியத்தின் ஒளியை உலகத்திற்கு கொடுக்கும்படி தேவன் எவர்களை அழைத்திருந்தாரோ அந்த மக்களின் அலட்சியத்தை பரலோக தூதர்கள் வியப்புடன் நோக்கினர். ஆபிரகாமின் வித்தாகவும் தாவீதின் வம்சத்திலும் கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பதற்கு சாட்சியாக இருக்கும்படி யூதா நாட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் அவரது வருகை இப்போது சமீபமாக உள்ளது என்பதை அவர்கள் அறியாமல் இருந்தார். கொஞ்ச நாள் தான் இருக்கு காடோடைய சன் ஆஃப் மேனுடைய கம்மினுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குங்கிறத வந்து அவங்க வந்து சுத்தமா டோட்டலா மறந்துட்டு அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஏஞ்சல்ஸ் வந்து பார்க்கறத இங்க பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருந்தும் ஆசாரியர்கள் அங்க இருந்த பிரீஸ்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆலயத்தில் காலை மாலை மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ற அந்த பலிகள் கூட அந்த ஆட்டுக்குட்டியை வந்து பலியிடுவாங்க. அந்த ஆட்டுக்குட்டியை கூட வந்து என்ன வந்து கம்பேர் பண்ணாங்க, கம்பேர் பண்ணும் ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த மாதிரி வந்து மரிப்பாங்க என்று அதை நம்ம கம்பேர் பண்ணுவோம். ஆனா அதையும் கூட அவங்க யோசிக்காம அங்க கூட அவர் வந்து அவருடைய கம்மிங்க்கு வந்து யாருமே வந்து வர வைக்கல அப்படின்னு பார்க்கலாம். ஆனா தேவன் வந்து அவங்க மறந்தாலும் தேவன் வந்து அவருடைய மகனை இங்க அனுப்புவதை மறக்கவில்லை. ஆஹ் Galatians chapter four verse five வாசிங்க. Galatians chapter four verse five.
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
அப்ப இங்க இருந்து நாம அந்த வேர்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கும்போது மனிதர்கள் வந்து அவரை மறந்தாலும் தேவன் அவர் வந்து அவருடைய ப்ராமிஸை மறக்காம அவருடைய சன்னை வந்து கரெக்டான டைமுக்கு டைமுக்கு வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புனாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இப்ப நான் கடைசியாக சொல்ல வரேன்னா, உம் ஒரு கன்க்ளூஷனாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இதே வந்து நம்முடைய வாழ் நம்முடைய இதுக்கு வந்து எப்படி பார்க்கலாம்னா, தேவன் வந்து கடைசியாக நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் தந்திருக்காரு. என்னது? செகண்ட் கம்மிங்ல வந்து கண்டிப்பா வருவாரு. அவர் வந்து பரலோகத்தை நம்ம பரலோகத்தில் நம்மளை வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போவாருன்னு பார்ப்பாரு. அவரு பொய் சொல்லியிருந்தா அதை வந்து சொல்லியிருக்கவே மாட்டாருன்னு நம்ம பார்க்கும் போது அவர் வந்து கண் அவர் வந்து மறக்காம தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து எழுதி வச்சுட்டு கூட போயிருக்காங்க பார்க்க முடியும். இன்னும் ஒரு வசனத்தை நம்ம பார்ப்போம். ஆஹ் John chapter fourteen verse one and two வாசிங்க. John chapter fourteen verse one and two.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
அப்போ இப்ப இந்த செகண்ட் வேர்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்கு? என் பிதா வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தா சொல்லி இருப்பேனே. அப்ப தேவன் வந்து அப்படி வந்து சொல்லி இல்லாதிருந்தா அவர் வந்து ஆண்டவர் வந்து ஏ ஜீசஸ் கிரைஸ்ட் நம்மள சொல்லி இருக்க மாட்டாரு. நாம் அங்க ஹெவன்ல நம்மளுக்கு ஒரு இடம் இருக்கிறனாலதான் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இங்க வந்து உங்களை வந்து மறுபடியும் நான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ராமிஸ வந்து தந்திருக்காருன்னு பாக்குறோம். கடைசியாக வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து அந்த மக்கள் வந்து தே ஜீசஸ் கிரைஸ்ட மறந்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் உடைய வருகையில மறந்துட்டாங்க. இப்ப செகண்ட் வருகையில நம்ம என்ன உங்களை மாதிரி இருக்கிறோமா இல்ல நம்ம இதயத்தை வந்து தேவனுக்கிட்ட ரெண்டாவது வருகையில வந்து நம்ம இருக்கிறதுதான் பெரிய சேலஞ்சா இருக்கு. இன்னொன்னு கடைசியாக வந்து ஆஹ் ரெவலேஷன் த்ரீ டுவெண்ட்டி டெய்லியும் வந்து நம்முடைய இதயமாகிய வாசல்ல வந்து தட்டிக்கிட்டே இருக்காரு, நாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னைக்கு என் மகன் என் மகள் வந்து என்னைக்கு என்கிட்ட திரும்புவா, என்னை என்னைக்கு நம்புவா அப்படின்னு வந்து ஜீசஸ் கிறிஸ்து டெய்லி நிக்கிறாங்க. ஸோ நம்ம ஜீசஸ் கிறிஸ்து வந்து ஹார்ட்டுங்கிற அந்த டோரை வந்து திறந்து நம்ம அந்த பரமாகிய வாசல்ல வந்து நம்ம போவோம். ஆமென்.
ஆமீன், ஆமீன். நல்ல ஒரு செய்தி. ஆண்டவருடைய வருகை, அவரை நம்புறதே நம்மளுக்கு பெரிய பாக்கியம். கர்த்தர் பொய்யுரையாத தேவன், நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாத தேவனா இருக்கிறார். பிரதர், க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க.
ஆஹ் ஆஹ் ப்ரே பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மாறாதல் இருக்கிறார் எங்கள் இயேசு கிறிஸ்துவே. ஆண்டவரே, இப்போதும் இந்த நேரத்திலும் இந்த ஓய்வு நாளின் ஓய்வு நேரத்திலும் வந்தாலும் நீங்கள் எங்களோட கூட இருக்கீங்கன்னு நான் நம்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் என்றும் மாறுவதல்ல, ஆனால் நாங்கள் மனிதராகிய நாங்கள் எப்போதும் மாறுவதலாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல ஒரு ஆவியை தாரும் ஆண்டவரே. எப்போதும் மாறாதவர்களாய் நாங்கள் வாழ்வதற்கு நீங்கள் சித்துங்க ஆண்டவரே. நீங்கள் தந்த அந்த வேதத்தை மறக்கா மறக்கா மறவாதவர்களாகவும் உம்மை மறக்காதவர்களாயும் நாங்கள் இருக்க எங்களை கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீ பொய் சொல்வதல்ல, ஆனால் நாங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நாங்கள் பொய் சொல்கிறோம் ஆண்டவரே. அதை மற மறந்து நீங்களும் மன்னிக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு வந்து பொய் இல்லாத அந்த இருதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய வாக்குத்தத்தங்களை, உங்களுடைய ப்ராமிஸை நாங்க வந்து அடிக்கடி மறக்கிறோம். ஆனால் நீங்க வந்து ஒரு சின்னது கூட மறக்க மாட்டேங்கிறீங்க ஆண்டவரே. உங்களுடைய ப்ராமிஸை நாங்க மறக்காம உங்களுக்கே நாங்க திரும்பவும் எங்களுடைய இருதயமாகிய வாசலை நாங்கள் திறக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நாங்கள் சப்மிட் பண்றோம் ஆண்டவரே. உங்களிடத்துக்கு வந்து நாங்க வந்து அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்களை எடுத்து நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே, நீங்க தான் பலப்படுத்துங்க ஆண்டவரே. கடைசியாக அந்த இரண்டாம் வருகையில உங்களுடைய ஆ பரலோகமாகிய ராஜ்யத்தில் நான் வந்து சேர்வதற்கு நீங்க செலுத்துங்க. இயேசுவின் ஜெபிக்க நல்ல கர்த்தாவே, ஆமென்.
ஆ.